நடிகை யாஷிகா ஆனந்தின் டாப் ஆங்கிள் கவர்ச்சி புகைப்படம் ரசிகர்களை கிறங்கடித்து வருகிறது. கவலை வேண்டாம் படத்தில் நீச்சல் குள பயிற்சியாளராக நடித்து சினிமாவில் நுழைந்த யாஷிகா ஆனந்த் துருவங்கள் 16, இருட்டு அறையில் முரட்டுக்குத்து, ஜாம்பி உள்ளிட்ட பல படங்களில் நடித்துள்ளார். நடிகையும் பிக் பாஸ் பிரபலமுமான யாஷிகா ஆனந்தின் லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையத்தில் தீயாக பரவி வருகின்றன. படுகவர்ச்சியான லேட்டஸ்ட் கிளிக் போட்டோக்களை நடிகை யாஷிகா ஆனந்த் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். ஜாம்பி என்பது 2019ஆம் ஆண்டு வெளிவந்த இந்திய தமிழ் மொழி ஜாம்பி நகைச்சுவை திரைப்படமாகும். இந்த திரைப்படத்தை புவன் நுல்லன் எழுதி இயக்கியுள்ளார். யோகி பாபு, யாஷிகா ஆனந்த் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். மனோபாலா, கோபி, சுதாகர் மற்றும் அன்புதாசன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.